Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஏற்ற vazhai poo உணவுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்க நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பட்டனை கிளிக் செய்து ஷேர் செய்யுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வாழைப்பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளன. முக்கியமாக மலட்டுத்தன்மையை போக்கும் தன்மை அதற்கு இருக்கிறது. உடலுக்கு பலத்தை கொடுத்து இனப்பெருக்க திறனை மேம்படுத்தும். வாழைப்பூவின் சிறப்பை உணர்த்தும் சித்த மருத்துவ மாடல் மலம் மூலம், இரத்தம் மூலம், வெள்ளைப்படுதல், பித்தம், உடல் சூட்டினால் உண்டாகும் வயிற்று கடுப்பு, இருமல், கைகால் எரிச்சல் இவற்றை நீக்கி தாதுவை விருத்தி செய்யும் சக்தி வாழைப்பூக்கு இருக்கிறது என்று கூறுகிறது. vazhai poo துவர்ப்பு சுவையை கொண்டது. இந்த சுவை இரத்தத்தை சுத்தம் செய்யும் தன்மையுடையது. உடலில் உள்ள புண்களை ஆற்றி நரம்புகளுக்கு சக்தி அளிக்கும் ஆற்றலும் இதில் இருக்கிறது. வாழைப்பூவை உணவில் சேர்த்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சர்க்கரை நோயாளிகள் வாரம் ஒரு முறை உணவில் வாழைப்பூவை சேர்த்து கொள்ள வேண்டும். அதனை சமைத்து சாப்பிட்டால் சர்க்கரை நோயாளிகளின் நரம்புகள் வலிமையடையும். கை கால் பாதங்களில் உண்டாகும் குத்தல் மற்றும் எரிச்சல் நீங்கும். வாழைப்பூவில் இருக்கும் நார்ச்சத்து உடலில் உள்ள சர்க்கரையின் அளவையும் குறைக்கும். இன்றைய உணவு பழக்கத்தால் வயிற்றில் புண்கள் உண்டாகின்றன. மலச்சிக்கல் உருவாகி மூல நோயும் தோன்றுகின்றன. மூல நோயால் பாதிக்கப்படும் போது மலத்துடன் ரத்தம் வெளியேறும். உள்மூலம், வெளிமூலம் மற்றும் மலக்குடல் புண்களால் அவதிப்படுபவர்கள் வாழைப்பூவை சமைத்து சாப்பிட வேண்டும். உடல் சூடு காரணமாக உண்டாகும் வயிற்றுக்கடுப்பு, சீதபேதி மற்றும் தொடர் இருமலுக்கும் vazhai poo சிறந்த மருந்து. பெண்களுக்கு vazhai poo ஒரு வரப்பிரசாதம். மாதவிலக்கு காலங்களில் உண்டாகும் அதிக உதிரப்போக்கிற்கு வாழைப்பூவின் உள்ளே இருக்கும் மென்மையான பாகத்தை எடுத்து அரைத்து 100 மில்லி நீரில் கலந்து வடிகட்ட வேண்டும். அதில் தேவையான அளவு பற்கண்டு கலந்து அருந்தினால் உதிரப்போக்கு கட்டுப்படும். உடல் அசதி, வயிற்று வலி, சூதக வலி போன்றவைகளும் குறையும். வெள்ளைப்படுதலுக்கும் இது போன்று தயாரித்து பருக வேண்டும். குழந்தை பேற்றினை எதிர்பார்க்கும் தம்பதிகள் வாரத்தில் ஒரு நாள் வாழைப்பூவை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். வாழைப்பூவில் உள்ள தடிப்பான நரம்பை நீக்கிவிட்டு மீதமுள்ள பாகங்களை நறுக்கி சமைக்க வேண்டும். vazhai poo வேகுவதற்கு சற்று அதிக நேரமாகும். பெரும்பாலும் சில குடும்பங்களில் அவசர நிலைக்கதியில் உணவு தயாரிப்பதால் அதனை சமைத்து உணவில் சேர்க்காமலே விட்டு விடுகிறார்கள். அதனால் மருத்துவ குணம் மிக்க வாழைப்பூவின் சக்தி அவர்களுக்கு கிடைக்காமலேயே போய்விடுகிறது. நீங்கள் அவசர சமையல் மேற்கொள்வாராக இருந்தாலும் வாரத்தில் ஒரு முறையாவது சமைத்து அதனை சாப்பிடுங்கள். சிறு வயதிலிருந்தே குழந்தைகளையும் vazhai poo பதார்த்தங்களை சாப்பிட பழக்கப்படுத்துங்கள். இதை சாப்பிட்டால் குழந்தைகள் நோய் எதிர்ப்பு சக்தி மிக்கவர்களாக திகழ்வார்கள். இப்போ எதிர்வரும் வீடியோக்களில் வாழைப்பூவில் செய்யப்படும் ஒரு சில உணவுகளை பற்றி பார்க்க போகிறோம். நன்றி. மறக்காமல் எமது ஒரு சேனலை ஒரு முறை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள். லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.